ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
நம்ம கேபினட் மினிஸ்டர் அனுராக் தாக்கூருக்கு நன்றிங்க. எங்க ராகுல் காந்திக்கு இதை விட சிறப்பான சர்டிபிகேட் கொடுக்கவே முடியாது. உண்மைதாங்க, அவருக்கு எதுக்குங்க சாதி? உலகில் தோன்றிய மனித குலத்துல சாதியோட பிறக்க வைக்கப்பட்டவர்கள் இந்தியர்கள் மட்டும்தாங்க. இங்க கல்யாணம் பண்ணி குழந்தை வைக்கிறதுக்குள்ளேயே சாதியை பெற்றுருவாங்க. இப்படிப்பட்ட முட்டா பசங்க பிறக்கிற ஊர்ல சாதியற்று பிறந்தவருங்க எங்க ராகுல் காந்தி. பெரிய விஷயம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. அப்புறம் எங்களுக்கெல்லாம் சாதி பட்டத்தை நீங்க கொடுத்த வரைக்கும் தான் அது எங்களுக்கு இழிவு. ஆனா எங்க அம்பேத்கரும் பெரியாரும் வந்ததுக்கு அப்புறம் எதை வச்சு உன்னை இழிவுபடுத்துறாங்களோ அதையவே உன்னோட உரிமையா மாத்துடான்னு சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் நீங்க கதறிட்டு இருக்கீங்க. ஐயையோ இவங்களுக்கு தெரியாம சாதி பட்டத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு இப்போ புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருக்கீங்க. பொசுக்குன்னு மோடி போன மாசம் தன்னை பிசின்னு சொல்லிக்கிட்டாரு. எங்க ஜனாதிபதி எஸ்டி ஆமா, நாங்க தான் ஒரு எஸ்டி எஸ்சி பிசி எல்லாத்தையும் பெரிய பெரிய பதவியில உட்கார வச்சிருக்கோம், அதனால நாங்க சமூக நீதி காத்தவர்கள் அப்படின்னு பிஜேபி பீத்திட்டு இருக்குது. உங்க பாஷையிலே சொல்லணும்னா எங்க ராகுல் காந்தி உங்களை விட உயர்ந்தவ, எனக்கு அந்த உயர்வெல்லாம் வேண்டாம், நான் இந்திய மக்களோட இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கு எதுக்குங்க ஜாதி? அவரு ஜாதி அற்றவர். அதாவது ரொம்ப நாசூக்கா சொல்றாங்களாமா சோனியா காந்திக்கு ஜாதி இல்லைன்னு. இங்க சாதி இல்லாம பிறக்கிறது இழிவில்ல அனுராத், இங்க சாதியோட பிறக்கிறது தான் பெரிய இழிவு. அந்த கருமம் முடிச்ச ரெண்டே வார்த்தை உடம்புல எங்க இருக்குன்னு இப்ப வரையும் கண்டுபிடிக்க முடியலையே. அப்படி இருக்கா இல்லையான்னு தெரியாத ஒன்ன தூக்கிட்டு சுமந்து போறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதானே. நாங்கெல்லாம் சாமி இல்லைன்னு சொல்ற ஆளுங்க, சாதியை மட்டும் என்ன நாங்க வச்சுக்குவா போறோம்? நீங்களே வச்சுக்கோங்க அனுராத். எங்க ராகுல் காந்தி ஜாதியற்றவர் தான். ஒரு எதிர்கட்சி தலைவரா இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேங்க. உங்க வாயாலேயே சொல்ல வச்சுட்டார்ல, அதுதாங்க எங்க இளம் மக்கள் பிரதமருங்கிறது. மக்கள் பிரதமர், மக்களுக்கான பிரதமர், மக்களுக்காக தான் பேசுவாரு. அப்புறம் உங்களை மாதிரியா நான் யாரு தெரியுமா, அவர் யாரு தெரியுமா, இவர் யாரு தெரியுமா, செவர் யாரு தெரியுமா நல்லா கேட்கறதுக்கு. இவ்வளவு சீக்கிரம் மிக உயர்ந்த பதவி எங்க ராகுலுக்கு கிடைக்கும்னு நாங்க கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லைங்க. யோசிச்சு பாருங்க, அவரா இந்த வேலையை பார்க்கணும்னா தன்னோட சாதியை திறக்கிறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கணும். சிம்பிளா முடிஞ்சு போச்சு. இங்குலா சிந்தா பாத்துங்கிற மாதிரி சிம்பிளா முடிச்சு போட்டீங்க. நன்றி நன்றி நன்றி. அனுராத்க்கும் நன்றி, ஒட்டுமொத்த பிஜேபிக்குமே நன்றி. எங்கடா இந்த காங்கிரஸ்ல இருக்க பழைய ஆளுங்கள்லாம் சேர்ந்து ராகுல் ராகுல் காந்தி அவ்வா அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு மட்டும்தான் பயந்தோம். அந்த பழைய ஆளுங்கெல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க, அதுவே பெரிய சந்தோஷம் தான். Stalin is more dangerous than Karunanidhi. இதுவும் நீங்க கொடுத்த சர்டிபிகேட் தான், அதுவும் சூப்பரா தானே இருந்துச்சு. சாதி தெரியாதவன்லாம் சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு சொல்றான்.
அப்படின்னு சொன்னதும் நீங்க கொடுத்த சர்டிபிகேட் தான். அதுவும் எவ்வளோ பெரிய பீக்குக்கு போயிருக்கு பார்த்தீங்களா? நல்லதுங்க, ரொம்ப நல்லது. இப்படி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே வாங்க. இருந்தாலும் அகிலேஷ் யாதவ் எந்திரிச்சு வச்சாரு பாருங்க ஒரு ஆப்பு. இருந்தாலும் அந்த ஆப்பு அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம ஜாதியற்றே இருந்துக்கலாங்க. நம்ம பேருக்கு பின்னாடி ஜாதிய தெரியாமலோ தெரிஞ்சோ போட்டுட்டு வந்தாலும் அவங்க ஜாதியோட இருக்காங்கன்னு தாங்க அர்த்தம். அவங்க நம்மளை இழிவுபடுத்த பயன்படுத்தின சாதிய நம்மளோட உரிமைக்காக மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம், அவ்வளவுதாங்க. அதுக்கப்புறம் அவங்களே கதற ஆரம்பிப்பாங்க. இப்ப பாத்தீங்களா, ரிசர்வேஷன்ல வந்தவன் அப்படி இப்படின்னு சொன்னவங்க அதே ரிசர்வேஷனை இடபிள்யூஎஸ் பத்து பர்சன்டேஜ் கொடுத்தப்போ கும்பிடு ஓட்டு வாங்கிக்கிறாங்கல்ல. நம்மள ஜஸ்ட் பாஸ் வெங்காயம் சொன்னவங்கெல்லாம் நூத்தி எழுவத்தெட்டு மார்க் எடுத்தா அவங்கெல்லாம் டாக்டராமா, நீட்டு சொல்லுது நீட்டிட்டு, அவ்வளவுதாங்க இவங்கெல்லாம். நமக்கெல்லாம் கிடைக்கிற வரைக்கும் ஜாதிதான் பெருசு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ள ஸ்டெப் எடுத்து வச்சதுமே தகுதி தான் பெருசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பாருங்க, அவங்களுக்கு தகுதியும் இல்லை திறமையும் இல்லைன்னு அவங்களே அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. ஜாதியற்றவர் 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 கேட்கும் போது அப்படியே குளு குளுன்னு இருக்குங்க, அவ்வளோ பெருமையா இருக்குங்க. எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, அப்பம் பேரு தெரியாத புள்ள, அப்பம் பேரு தெரியாத புள்ள, அது ஏதோ பெரிய அசிங்கம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த ரேஞ்சுக்கு நீங்க பயன்படுத்தின இந்த வார்த்தை எங்க நாங்கெல்லாம் பெருமைப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஆமா, எங்க ராகுல் காந்தி ஜாதியற்றவர், எங்க ராகுல் காந்தி மதமற்றவர், எங்க ராகுல் காந்தி இனமற்றவர், மொழியற்றவர். அவர் தமிழனான்னு கேட்டா ஆமா தமிழன். இந்தியாக்குள்ள எந்த லாங்குவேஜ் கேட்டாலும் அவர் அதுதான். இந்த பேரு தாங்க ஒருத்தங்களுக்கு பெருசு. அதெல்லாம் விட்டுட்டு குஜராத்தில இருக்கிற பிசி அப்படிங்கறதெல்லாம் ஒரு பெரிய பேரா? ஜாதியற்றவர் ஜாதியற்றவர் ஜாதியற்றவர். சந்தோஷமா சொல்லுங்க, I am very happy. Thiru Rahulji, G வேணாம், திரு ராகுல் அவர்களே, மக்கள் பிரதமர் ராகுல். எங்க ராகுல்ங்க? ராகுல் நீங்க ஜாதியற்றவர், பி ப்ரவுட். இந்தியால பிறக்கிற எல்லாத்து மேலேயும் எவன் ஜாதியை குத்துனானோ அவன் முதல் முதலா ஜாதியை எடுத்திருக்கான். நம்மெல்லாம் ஜாதி ஒழிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாம் நினைச்சோம். இந்தியால ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு சொன்னாலே ஜாதியற்றவரா மாறிடுறோம் போல, ஈஸியா இருக்கே. அதாவது எங்களுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு சென்சஸ் எடுன்னு சொன்னா நான் சாகரன்னு சொல்றீங்க. நீங்கெல்லாம் செத்தாதான் எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னா அதெல்லாம் வேணாம். நீங்க உயிரோடு இருக்கும்போதே எங்க மக்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எங்க மக்கள் பிரதமர் உறுதி கொடுத்திருக்காரு. அதுவும் எங்க? நாடாளுமன்றத்துல. யூஸ்வலா பிரதமர்கள் தான் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க, நான் கட்டாயமாக செய்வேன் அப்படின்னெல்லாம். நாங்க கூட எதிர்கட்சி தலைவர் தாங்க நினைச்சோம், எல்லாம் தலைகீழா நடந்துட்டு இருக்கு இந்தியால. அப்ப நாங்க மக்கள் பிரதமர்னு சொன்னது கரெக்டா இருக்கு. மீண்டும் ஒரு முறை உரக்க சொல்வோம், ஜாதியற்றவர் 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 எங்கள் ராகுல், மக்கள் பிரதமர் ராகுல். தலைவா நீ பேசு, தலைவா நீ பேசு.
ஏன்னா நீ தான் பேசணும். உன்னால நானும் பேசுறேன், எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.